Taste Daily. Taste the Daily.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நான் அது வந்து இவ்வளோ பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆகும், யார் அந்த ஹீரோ யார் அந்த ஹீரோன்ட்டு பிடிச்சி இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆகும், அவங்களுக்கு அவங்களா சில ஆர்டிஸ்டெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு அவங்கள திட்ட ஆரம்பிச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது. நீங்கள் சொல்லிடுங்க யாருன்ட்டு அப்படின்னும் போது நான் ஒரு நிமிஷம் யோசித்தேன், ஆமாம் அது நியாயமான விஷயம் தான், நம்ம சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ நான் இப்போ சொல்கிறேன், அந்த ஹீரோ வந்து SJ சூர்யா தான்.
ஸோ SJ Suryah sir வந்து முதல்ல அவர் சொன்ன மாரி படம் வந்து உங்களுக்கு புடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்க்ரீன் பிளே அண்ட் டயலாக்ஸ் மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாரு.
இல்லைங்க, ஆக்சுவலாக கதையை Ok பண்ணிட்டாங்க.
ம். ம்.
2020 செப்டம்பர் அக்டோபர் அப்போ தான் நான் அவருக்கு கதை சொல்கிறேன்.
ம்.
கதை சொன்ன உடனே அவருக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் சந்தோஷமாக சரி ஓகே பேசிடலாம் அப்படின்ட்டு ப்ரொடியூசரை வர வச்சு ப்ரொடியூசர் அட்வான்ஸும் கொடுத்துட்டாரு. இது எல்லாமே உண்மை.
ம். ம்.
ப்ரொடியூசர் Advance கொடுத்துட்டாரு. Advance கொடுத்துட்டு டேட்ஸ் போயிடலாம் அப்படின்னும் போது தான் அப்போது அட்வான்ஸை வாங்கின கையோட அப்போ சொல்கிறாரு. 2020 ஆரம்பிச்சதும் செப்டம்பர் 20 ஆரம்பிச்சு Advance வாங்குறாரு. அப்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா 21, 22, ஸோ 2 வருஷம் நான் சொன்ன கதை.
ம்.
அவர் ஒவ்வொரு வாட்டியும் அவர் வாய்ஸ் மெசேஜ் இருக்கு என்கிட்ட, ஒவ்வொரு வாட்டியும் வாய்ஸ் மெசேஜ் இருக்கும்போது டிஸ்கஷன் தான் சொல்கிறாரே தவிர்த்து நான் கதை கேட்டு ஃபைனல் பண்ணுறேன்னு சொல்லலை.
ஓகே.
எல்லாருக்கும் கன்வீனியன்ட் டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு மீட் பண்ணி ஒரு டிஸ்கஷன் போட்டுடலாம் சார். ஃபைனல் டிஸ்கஷன் ஒன்று பண்ணிடலாம். Thank you, thank you so much sir. Will let you know. In you also keep reminding me please. Thank you.
ம். ம்.
ஏன்னா கதை தான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, Advance வாங்கியாச்சு, director is fixed, dates are locked, ஓகேங்களா?
ம். ம். ம்.
பட் இவர் கரெக்ஷன் பண்ணணும் கரெக்ஷன் பண்ணணும் தான் சொன்னாரே தவிர்த்து ஒரு கட்டத்தில் மாநாடு படம் ரிலீஸ் ஆகுது, அவருடைய அந்த ஒரு விஷயமே டோட்டலாக மாறிடுச்சு.
ம். ம்.
அண்ட் அவருடைய மார்க்கெட்டுமே பயங்கரமாக ஏறிடுச்சு.
ஆமா.
முதல்ல பேசின சம்பளம் வந்து கம்மி தாங்க, 2 கோடியோ என்னமோ தான் பேசினாங்க.
ம்.
அதுக்கு கொடுத்த சம்பளம் தான் ஏதோ ஒரு சம்பளம் 20 25 lakhs ஏதோ கொடுத்தாங்க, Advance கொடுத்தாங்க.
ஓகே. Advance. Okay.
அதுக்கப்புறம் இந்த மாநாடுக்கு பிறகு அவருடைய சம்பளம் வந்து ஏறிடுச்சு. வில்லனா நடிக்கிறதுக்கு ஒரு சம்பளம்.
ம்.
என்னைய வந்து யார் நீங்கன்ற மாதிரி தான் கேட்டார் என்னை. எனக்கு இன்னுமே அந்த இன்சிடென்ட் ஏன்னா என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னார், அதை நான் மேடையில் நான் சொன்னேன். மூணாவது ஒரு விஷயம் சொன்னார், ஆனால் நான் அதை சொல்லாமல் நான் அப்படியே ஒமிட் பண்ணிட்டேன்.
ம்.
அது என்ன சொன்னார்னா, நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த ஜின் கேரக்டர் இருக்குல்ல, அந்த ஜின் கேரக்டரை வந்து ஃபீமேல் கேரக்டராக மாற்றிருங்க.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக என்னை டீஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஒரு சம்பவம். ஆக்சுவலாக முழுக்க முழுக்க டீஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே.
சரியா?
ஸோ அவருக்கு பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லன்னா கூட அவரு அந்த 2 வருஷம் டைம் வேஸ்ட் பண்ணது.
ஆக்சுவலாக டோட்டலாக போயிடுச்சு ப்ரோ, இந்த படம் பண்ண வேண்டாம் அப்படின்னு டோட்டலாக இது போயிடுச்சு.
ஓகே. ம். ஓகே. ஸோ இப்போ எல்லாருமே நெறைய பேச ஆரம்பிச்சதும், அவர் உங்க பக்கம் நெகட்டிவா திரும்ப ஆரம்பிச்சது வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட் வெளிய வந்த அப்புறமா தான்.
ஆமாம்,
அந்த மாரி உங்ககிட்ட ஏதாவது ப்ரூஃப்ஸ் இருக்கா?
நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் இதில் இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ரெக்கார்டிங் இருக்குது.
அது ம்.
அவர் ஒப்பிக்கிறார் கதையை சொல்லிட்டு நாங்கள் 3 பேரும் பேசிக்கிறோம், சில டைலாக்ஸ் எல்லாம் பேசிக்கிறோம், ஃபர்ஸ்ட் ஆஃப் லாக் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இருக்குது.
ம். ம்.
கதை பிடிக்கல, அவர் கதை பிடிச்சிருக்கு, ஸ்க்ரீன் பிளே பிடிக்கல, டைலாக்ஸ் பிடிக்கலன்னா எப்படிங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் லாக் பண்ண முடியும்?
மேனேஜரோட கூலியாளவன் குழந்தைய கையில வச்சிருக்கிறேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
அவன் அம்பானி கூட கிளம்பும் போது கூலியால பார்த்து ஒரு சைகை கட்டிட்டு கூட போகலாம்.
ஆமா அப்படின்னா
அதேதான்
அப்படின்னா இவன் வேலையை பார்க்க வந்திருக்கான். இந்த குழந்தை தூக்கிட்டு கிளம்புனால செத்து கிடவா கபக்குன்னு பிடிச்சாங்க. உம்மால நறுக்குன்னு பிடிச்சாங்க. பிடிச்சா அவன் அப்படியே ஒரு மாதிரி இப்படி வந்து பார்த்தான். பார்த்தா அவன் வந்து அப்படி செத்து போயிட்டான். அதை அவனை பாதிச்சிருச்சு.
ஃபார் எக்ஸாம்பிள் அந்தணன் சாருக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் கால் பண்ணி, சார் நீங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கீங்க, பட் ஆனால் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களே சொல்லிட்டீங்க அது SJ Suryah sir தான், அவர்கிட்டே நான் சொல்லிட்டேன். இப்போ நான் அஃபிஷியலாக சொல்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்டே நான் சொல்லிட்டேன். பட் அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு, இப்போ நீங்களா SJ சூர்யானா நான் SJ Suryah தானேங்க பார்க்க முடியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குல்ல, இது எங்கே ஆரம்பிச்சது? இதோட மைய பகுதி எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ப்ரெஸ் மீட்டில் வந்து நான் அந்த சொன்ன விஷயம், நான் பேர் சொல்லாமல் நான் சொன்னதுக்கு காரணம் என்னென்னா, நான் அந்த பேர் சொல்லணுன்றது எனக்கு ஒரு நெசசிட்டி இல்லை ப்ரோ. ஆக்சுவலி நான் பட்ட கஷ்டத்தை நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றத நினச்சேன். அண்ட் நான் அந்த 2 வருஷம் நான் என்னென்னலாம் நான் கஷ்டப்பட்டேன், என்னென்னலாம் நான் வழிகளை நான் ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத அடுத்து வர இயக்குநர்களாக இருக்கட்டும், புதுமுக இயக்குநர்களாக இருக்கட்டும், இல்லை ஆல்ரெடி பண்ண இயக்குநராக இருக்கட்டும், ஒரு கான்ஃபிடன்ட் வரணும். ஏன்னா அடுத்தது வந்து நானே ப்ரொடியூஸ் பண்ணி வேற ஒரு ஹீரோவை வச்சு நான் டைரக்ட் பண்ணி இந்த படத்தை நான் முடித்து பிஸ்னஸும் பண்ணிட்டேன், நான் ரிலீஸுக்கும் ரெடி ஆகிட்டேன். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணுறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பட் நான் அதை பண்ணிட்டேன் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த விஷயத்த சொன்னனே தவிர்த்து, நான் அது வந்து இவ்வளோ பெரிய ஒரு கான்ட்ரவர்சி ஆகும், யார் அந்த ஹீரோ யார் அந்த ஹீரோன்ட்டு பிடிச்சி இவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆகும், அவங்களுக்கு அவங்களா சில ஆர்டிஸ்டெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சு அவங்கள திட்ட ஆரம்பிச்சு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது. மிஸ்டர் அந்தணன் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எப்படி அவர் கெஸ் பண்ணார் என்ன ஏதுன்னு தெரியல. ஏன்னா இந்த விஷயம் வந்து எனக்கு அந்த ப்ரொடியூசர் அந்த அந்த ஆக்டர் இந்த 3 பேருக்கு மட்டும்தான் அந்த ரூம்குள்ளே நடந்த ஒரு விஷயம். ஈவன் நான் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் கூட நான் இந்த விஷயம் சொல்லலை. ஆனால் அவர் ஈஸியாக சொல்லிட்டாரு, என்னையை காண்டாக்ட் பண்ண முடியல, நான் மலேசியா போயிருந்தேன். ஆமாம் உண்மைதான், நான் மலேசியா போயிருந்தேன் ப்ரொமோஷன்ஸ்க்காக, என்னை காண்டாக்ட் பண்ண முடியல, என் கூட இருந்த யாரோ டீமில் இருந்தவங்க வந்து அந்த ஹீரோ பேர் சொன்னதாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
அந்தணன் கிட்ட.
அந்தணன் கிட்ட சொன்னாராம். பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியும், யாருக்கும் தெரியாத மேட்டர். மேபி அந்த ஹோட்டல் நான் சொன்னதை வச்சு அவர் கெஸ் பண்ணி சொல்லியிருந்திருக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த பர்டிகுலர் ஹீரோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் ஏதோ அனுப்பிச்சிருக்காங்க, இந்த ஒரு பர்டிகுலர் டேட்டில் வந்து இந்த மாதிரி சார் நான் வந்து கதை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், ஆனால் வந்து ஸ்க்ரீன் பிளே டைலாக்ஸ்லாம் சரியில்லை அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொன்ன உடனே அந்த இன்சிடென்ட்லேருந்து அந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே உல்டாவாயிடுச்சு. எனக்கு யார் யார் ஆதரவாக பேச ஆரம்பிச்சானோ எல்லாருமே என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. யூடியூப்லலாம் திட்டுறாங்க, அண்டு படத்தில் ட்ரெய்லரில் திட்டுறாங்க. ட்ரெய்லரே நான் நல்லா இல்லை, அவர் எப்படி ஓகே சொல்லியிருப்பார், படமே நல்லா இல்லை, அவர் எப்படி ஓகே சொல்லியிருப்பார். இது வந்து என்னை வந்து ஆல்ரெடி நான் பயங்கர டிப்ரெஸ்டில் இருக்கேன், நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே என்னை போட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிச்சு. மனநிலையாக நான் ரொம்ப வந்து என்னை ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு கொண்டு வர நிலைமைக்கு என்னை தள்ளிடுச்சு. ஆக்சுவலாக இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேர் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏதோ நான் பொய் சொல்லிட்டதாகவும், நான் தேவையில்லாமல் அந்த ஒரு ஹீரோவை வந்து நான் உள்ளே கொண்டு வந்து இழுத்துட்டதாகவும், நான் உண்மையை நடந்தது தான் சொன்னேன். அவர் வந்து பர்டிகுலராக இந்த ஒரு டேட்டு இந்த ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்காரு.
ம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த 2 வருஷம் என்ன நடந்ததுன்றதை அவர் சொல்லலையே. அவர் நியாயமானவர். முதல்ல நான் யார் அந்த ஹீரோன்னு நான் சொல்லவே இல்லை. அவராக முதல்ல எதுக்கு ஆஜராகணும்?
ம்.
Simple logic. அவராக வந்து நான் இந்த மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன் பண்ணிட்டேன் அப்படின்னா, அப்போ அவருக்கு சைடு ஏதோ தப்பு இருக்குன்றதுனால தானே அவரே வந்து அவருடைய ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிச்சு அதுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜும் அவர் போட்டிருக்காரு.
ஸோ இப்போவும் அவர் பேரை சொல்ல மாட்டீங்க. அந்த அந்த ஒரு ஹீரோ அந்த ஒரு ஹீரோ தான் சொல்றீங்க.
இல்லை சார், எனக்கு ஆக்சுவலாக அதான் நான் பேர் சொல்கிறதுக்கு 2 நிமிஷம் ஆகாது. நான் ரெண்டாவது ப்ரெஸ் மீட்லேயும் நான் சொன்னேன், கரெக்டான டைம் வரும்போது அந்த பேரை நான் சொல்லிடுவேன்ட்டு.
ம்.
இப்போவும் நான் சொல்கிறேன், அவர் மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது.
ம்.
எல்லா ஆர்டிஸ்ட்டுங்க மேலேயும் எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. நான் அவங்கள வந்து பழி சொல்லணுமோ இல்லை அவங்கள அக்யூஸ் பண்ணணுன்றது என்னோட நோக்கம் இல்லை, சரிங்களா?
ம்.
பட் இந்த அளவுக்கு நான் பொய் சொல்கிறேன், ஒரு ஃபேக் பப்ளிசிட்டி படத்துக்காக வந்து ப்ரொமோஷன் ஸ்டன்ட்ஸ் நான் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லும் போதும், அப்புறம் என்னை நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் சொன்னதுனால, நீங்கள் யாருன்னு சொல்லாததுனால சிவகார்த்திகேயன் சாரை, கவின் சாரை, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லிடுங்க யாருன்ட்டு அப்படின்னும் போது நான் ஒரு நிமிஷம் யோசிச்சேன், ஆமாம் அது நியாயமான விஷயம் தான், நம்ம சொல்லித்தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
ஸோ நான் இப்போ சொல்கிறேன், அந்த ஹீரோ வந்து SJ சூர்யா தான்.
ஸோ SJ Suryah sir வந்து முதல்ல அவர் சொன்ன மாதிரி படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்க்ரீன் பிளே அண்ட் டயலாக்ஸ் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டாரு.
இல்லைங்க, ஆக்சுவலாக கதையை ஓகே பண்ணிட்டாங்க.
ம். ம்.
2020 செப்டம்பர் அக்டோபர் அப்போ தான் நான் அவருக்கு கதை சொல்கிறேன், சரிங்களா?
ம். ஓகே. இந்த லாக்டவுன் டைம்ல.
அவருக்கு ஏன் நான் இந்த கதையை சொல்கிறேன் அப்படின்னா, அவர் நடித்த வந்து அந்த எலி வச்சு ஒரு மான்ஸ்டர் நடித்தார்ல, அந்த அதில் வந்து நான் ரொம்ப அவர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு.
மான்ஸ்டர். ஆமாம். ம்.
இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் ஜின் பாக்ஸை அவர் அங்கேருந்து கொண்டு வரும், மலேசியாலேருந்து கொண்டு வரும்போது, ஸோ அது நடக்கிற சம்பவங்கள் தான் படத்துடைய கதை அப்படின்னும் போது அவர் இதில் கரெக்டாக இருப்பாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் முதல்ல கால் பண்ணுறேன்.
ம். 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 ம்.
முதல்ல கால் பண்ணோடனே அட்டன் பண்ணிட்டாரு. எடுத்தோடனே சாருன்னு தான் சொன்னார்.
ம்.
எனக்கு அதுலலாம் ஐயோப்பா அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் நம்மளை சாருன்னு சொல்கிறாரு அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
ம்.
அடுத்த நாளே கூப்பிட்டாருங்க கதை சொல்கிறதுக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப தங்கமான ஒரு மனுஷன் தான் அப்போது, சரிங்களா? கூப்பிட்டாரு. நானும் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நான் கதை சொல்கிறேன். கதை சொன்ன உடனே அவருக்கு அந்த கதை ரொம்ப பிடிச்சி போச்சு, ரொம்ப பிடிச்சி போச்சு.
ம்.
அப்போ சொன்னார், டைலாக்ஸுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அப்போ தான் அந்த வார்த்தையை சொன்னார்.
ம்.
நான் வந்து ரீசெண்டாக பார்த்த 5 பெஸ்ட் டேரக்டர்ஸில் நீங்கள் ஒரு டேரக்டர், எனக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கு, இம்மிடியட்டாக நீங்கள் ப்ரொடியூசர்கிட்ட பேசிருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம்.
நானும் சந்தோஷமாக சரி ஓகே பேசிடலாம் அப்படின்ட்டு ப்ரொடியூசரை வர வச்சு ப்ரொடியூசர் அட்வான்ஸும் கொடுத்துட்டாரு. இது எல்லாமே உண்மை.
ம். ம்.
ப்ரொடியூசர் Advance கொடுத்துட்டாரு. Advance கொடுத்துட்டு டேட்ஸ் போயிடலாம் அப்படின்னும் போது தான் அப்போது அட்வான்ஸை வாங்கின கையோட அப்போ சொல்கிறாரு, ஒரு 5 சிட்டிங் உட்காரலாம் கரெக்ஷன்ஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
ம்.
நான் அப்பவும் யோசித்தேன், நம்ம தான் பவுண்டட் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டோம், கதையும் ஓகே பண்ணிட்டார், ஸ்க்ரீன் ப்ளே ஓகே பண்ணிட்டார், எல்லாம் ஓகே பண்ணிட்டார், எதுக்கு 5 சிட்டிங் உட்கார சொல்கிறாருன்றது எனக்கு சரி ஓகே.
ம்.
அவர் பெரிய டேரக்டரு, அவர் இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, அவர் சொல்கிறதுல அவர் மேபி சொல்கிற சில விஷயங்கள் நம்மளுக்கு கதைப்படியோ ஸ்கிரிப்ட் படியோ இம்ப்ரவைசேஷன் ஆச்சுன்னா அது நம்மளுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண பண்ண ஆரம்பிச்சது.
ம்.
ஆல்ரெடி ரைட்டர் கருந்தேள் ராஜேஷ் இருந்தார்.
ம்.
ஸோ 3 சிட்டிங் அவங்களோட உட்கார்ந்தோம் நாங்கள். ஒரு சிட்டிங்கில் 2 சிட்டிங் 3 சிட்டிங்.
ஓகே.
இந்த 3 சிட்டிங்க்குமே என்ன ஆச்சுன்னா, அந்த 2020 ஆரம்பிச்சதும் செப்டம்பர் 20 ஆரம்பிச்சு Advance வாங்குறாரு. அப்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா 21, 22, ஸோ 2 வருஷம் நான் சொன்ன கதை, நான் சொன்ன அந்த ஒரு காலகட்டம்.
ம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, இது எல்லாத்துக்குமே எனக்கு ப்ரூஃப் இருக்குது.
ஓகே.
அவரை நான் காண்டாக்ட் பண்ணுறேன் 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, சார் இந்த மாதிரி நம்ம வந்து மீட் பண்ணலாம் சார், அடுத்த கரெக்ஷனுக்கு உட்காரலாம்னு சொல்கிறீங்க.
ம்.
அவர் ஒவ்வொரு வாட்டியும் அவர் வாய்ஸ் மெசேஜ் இருக்கு என்கிட்ட, ஒவ்வொரு வாட்டியும் வாய்ஸ் மெசேஜ் இருக்கும்போது டிஸ்கஷன் தான் சொல்கிறாரே தவிர்த்து நான் கதை கேட்டு ஃபைனல் பண்ணுறேன்னு சொல்லலை.
ஓகே. ம். ம்.
ஏன்னா கதை தான் ஆல்ரெடி சொல்லியாச்சு, Advance வாங்கியாச்சு, director is fixed, dates are locked, ஓகேங்களா.
ம். ம். ம்.
பட் இவர் கரெக்ஷன் பண்ணணும் கரெக்ஷன் பண்ணணும் தான் சொன்னாரே தவிர்த்து நான் வந்து கதையை வந்து மாத்துறேன் இல்லை வேற கதையை சொல்லுங்க அப்படின்லாம் எதுவுமே சொல்லலை. ஏங்க கதை பிடிக்கலன்னா முதல்ல எப்படி Advance முதல்ல கொடுப்பாங்க ப்ரொடியூசரு?
யா. அவர் ஸ்டைல்ல கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே வொர்க் பண்ணணும்னு நெனச்சிருக்காரு.
இல்லை இல்லை ஸ்க்ரீன் பிளேன்னு கூட சொல்லலை, ஏன்னா ஆல்ரெடி லாக்டுங்க.
ஓகே.
அது டிஸ்கஷனு சின்ன சின்ன ரெக்டிஃபிகேஷன்ஸ் தாங்க சொன்னாங்க, சரிங்களா.
டிஸ்கஷன் தான் சொன்னாரு. ஓகே. ம். ம்.
மேபி ஒரு கதையோ ஒரு ஸ்க்ரீன் பிளேயோ மாற்றணும் அப்படின்னா அவங்க கதையை முதல்ல ஒத்துக்க மாட்டாங்க. ஆஸ் அ ஆக்டர் அவங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிவிடுவாங்க, ஓகேவா.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவருடைய ஒவ்வொரு படமாக ரிலீஸ் ஆகுது, சரிங்களா.
ஓகே.
கடமை செய்யணும் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, செல்வராகவன் சார் பண்ண ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு.
நெஞ்சம் மறப்பதில்லை.
இதுக்கெல்லாம் நான் வந்து போயிட்டு மொதல் நாளே இப்போ ஷோ பார்த்துட்டு அவருக்கு நான் கால் பண்ணி விஷ் பண்ணுறேன்.
ம்.
அதுக்கான எவிடன்சஸ்லாம் கூட இருக்குது.
ம்.
அவர்கிட்ட நான் எல்லாமே நான் சொல்கிறேன். அவர் வந்து சூப்பர் சூப்பர் எல்லாம் பண்ணால் இந்த ஒவ்வொரு மீட்டிங்கும் பார்த்தீங்கன்னா 3 மாதம் 6 மாதம் அப்படின்னே தள்ளி தள்ளிட்டு போச்சு. ஒரு கட்டத்தில் மாநாடு படம் ரிலீஸ் ஆகுது.
ம்.
அவருடைய அந்த ஒரு விஷயமே டோட்டலாக மாறிடுச்சு.
ம்.
அண்ட் அவருடைய மார்க்கெட்டுமே பயங்கரமாக ஏறிடுச்சு.
ஆமா.
முதல்ல பேசின சம்பளம் வந்து கம்மி தாங்க, 2 கோடியோ என்னமோ தான் பேசினாங்க.
ம்.
அதுக்கு கொடுத்த சம்பளம் தான் ஏதோ ஒரு சம்பளம் 20 25 லேக்ஸோ ஏதோ கொடுத்தாங்க, Advance கொடுத்தாங்க.
ஓகே. Advance. Okay.
அதுக்கப்புறம் இந்த மாநாடுக்கு பிறகு அவருடைய சம்பளம் வந்து ஏறிடுச்சு. வில்லனாக நடிக்கிறதுக்கு ஒரு சம்பளம், ஹீரோவாக நடிக்கிறதுக்கு ஒரு சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவர் ஏதோ சம்பளம் சொல்லியிருக்காரா, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
இது வந்து ஃபைனல் மீட்டிங்கு, நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஃபைனல் மீட்டிங்கு நம்ம நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டேட்ஸ் லாக் பண்ணுறதுக்காக தான் அன்றைக்கி நாங்கள் மீட் பண்ணோம்.
ஓகே.
இப்போ ப்ரொடியூசரும் என் கூட வந்தார், நானும் வந்தேன். கருந்தேள் ராஜ் சார் மட்டும் அன்றைக்கி அவைலபிள் இல்லை.
ம். ம்.
ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் பேசி லாக் பண்ணியாச்சு. அது வீடியோ காலும் என்கிட்ட இருக்குது, அண்ட் அவர் அமிச்ச வாய்ஸ் மெசேஜஸும் இருக்குது.
ம்.
அன்னைக்கு போகிறோம். அன்னைக்கு போனால் அவர் வந்து ஆக்சுவலாக இவ்வளோ நாள் நான் பார்த்த SJ Suryah சாருக்கும் இப்போ நான் பார்க்குற சாருக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட்.
ம்.
அவர் என்னை பார்த்துட்டு என்னைய வந்து யார் நீங்கன்ற மாதிரி தான் கேட்டார் என்னை. எனக்கு இன்னுமே அந்த இன்சிடென்ட், ஏன்னா என் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது.
ம்.
2 வருஷம் 3 வருஷத்துக்கான ஒரு உழைப்பு. அதாவது 2 வருஷம் அவரை வச்சு இது பண்ணது. அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் இந்த ஸ்கிரிப்டுக்காக நம்ம வேலை பார்த்துருப்போம்ல, ஃபுல்லாக கொரோனா டைமு அது இதுன்னொடனே ஃபுல்லாக அந்த ஸ்கிரிப்டுக்காக பார்த்த உடனே யார் நீங்கள், சரி மறுபடியும் முதல்ல இருந்து கதையை சொல்லுங்கள் அப்படின்னாரு.
ஆமா. ம்.
சார் நான் ஆல்ரெடி எல்லாம் கதை சொல்லி அதுக்கான டிஸ்கஷன் பண்ணி அதுக்கான ரெக்டிஃபிகேஷன்ஸ் பண்ணி எல்லாம் ஓகே பண்ணி இப்போ பவுண்ட் பண்ணி இப்போ நம்ம வந்து அடுத்து ஷூட்டிங் போகலான்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்தாச்சு.
ம்.
இது எல்லாமே என் மைண்டில் ஓடுதான், நான் கேட்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு உடனே நம்மளுக்கு வேறு வழி தெரியாது.
புரியுது.
நான் ஒரு வாட்டி ப்ரொடியூசரை பார்த்தேன், ப்ரொடியூசர் சரி சொல்லுங்க அப்படின்றாரு, ஏதோ புதுசாக சொல்கிற மாதிரி.
ம்.
நானும் புதுசாக சொல்கிற மாதிரியே ஆல்ரெடி பண்ண விஷயங்கள் இத்தனைக்கும் அவர் சொன்ன கரெக்ஷன்ஸ் முதற்கொண்டு எல்லாமே பண்ணாச்சுங்க.
சேர்த்து சொல்றீங்க. ஓகே.
நீங்கள் இப்போ படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் வந்து அந்த ஜின் ஒரு கேரக்டர் சொல்லும், இந்த நீ ஒவ்வொரு ஜென்மமாக மாறி மாறி வந்த இந்த ஜென்மத்தில் வந்து நீ மனுஷனாக பிறந்தா அவ எலியாக பிறக்கிறா, அந்த எலி உன்னைய படுத்தின பாடு இந்த ஊருக்கே தெரியும்.
ம்.
என்ன ரெஃபரன்ஸு?
ம். அந்த படத்துல வந்தது.
மான்ஸ்டரோட ரெஃபரன்ஸு இப்போ இருக்கு டைலாக்கு, அதே டைலாக் இதில் இருக்கு.
மான்ஸ்டர்ல வந்தது. ம். ம். ம்.
அப்போ நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணியிருக்கலாம் யாராக இருந்தாலுமே அது SJ Suryah sir தான்.
கரெக்ட்டு.
இனிமேல் நான் அதை மறைச்சு நான் என்ன பண்ண போகிறேன் சொல்லுங்கள். அதுலேயே டைலாக் ரெஃபரன்ஸ் இருக்குது. அதே மாதிரி அவருக்கான ரெஃபரன்சஸ் நிறைய இருக்கணும் அந்த படத்தில்.
ஆ. இல்ல, இப்போ அவரு அந்த மீட்டிங்ல உங்கள பார்த்தோனே நீங்க யாரு? எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லுங்கன்னு கேட்டதெல்லாம் தப்புன்னு கூட வச்சுக்கலாம். பட் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எப்பயுமே அந்த கால் அவங்க எடுக்கலாம் இல்லையா? இந்த படம் வந்து அவங்க 2 வருஷம் முன்னாடி அவருக்கு புடிச்சிருந்திருக்கும். நீங்க சொன்ன மாரி நெறைய விஷயம் மாறிடுச்சு. கிராஃப் மாறிடுச்சு. அவருக்கு ஒரு பெரிய ஹிட் வந்துருச்சு. அப்போ அவரு வேணாம், இத நான் பண்ண வேணாம். என்னோட ஸ்கேலுக்கு இது சின்னதா இருக்குன்னு கூட அவர் நெனச்சிருக்கலாம் இல்லையா?
இல்லை அது நினைக்கலாம். பட் அந்த ஒரு 2 வருஷத்துக்கான உழைப்புன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
கரெக்ட்டு.
எனக்கு நான் என்னென்னலாம் அதெல்லாம் நான் அனுபவித்தேன். இப்போ அடுத்ததே ஷூட்டிங் போயிடலாம், ஷூட்டிங் இந்த 2 வருஷமும் ஓகே சார் இது ஓகே தான் சார், நம்ம அடுத்த வாரம் ஷூட்டிங் போயிடலாம் அப்படின்னு ஒன்று திருப்பியும் கூப்பிட்டு இல்லை இது கொஞ்சம் சரி பண்ணலாம், அடுத்த வாரம் ஷூட்டிங் போகலாம், திருப்பி இது கொஞ்சம் சரி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு இதுமா ஹோப் கொடுத்து ஹோப் கொடுத்து பண்ணுறதான விஷயம்.
அந்த ஹோப் குடுத்து வேணான்னு சொல்லும்போது. ம்.
நீ உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றத நீங்கள் முன்கூட்டியே சொல்லியிருந்தீங்கன்னா நம்ம அந்த 2 வருஷம் வேஸ்ட் பண்ணியிருக்க வேண்டாம், நான் வேற யாராவது ஹீரோக்கு நான் போயிருப்பேன் பண்ணியிருப்பேன்.
ம். கரெக்ட்டு.
ஓகேவா? சரி ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம் ப்ரோ.
ம்.
இப்போ அவருக்கு வந்து இப்போ அவர் இருக்கிற ஸ்டைலுக்கோ இல்லை இப்போ இருக்கிற அந்த மார்க்கெட்டுக்கோ இப்போ இந்த கதையை பண்ண வேண்டாம்னு நினைக்கிறாருன்னே வச்சுக்கலாமே.
ம். ம்.
அது சொல்கிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குல்ல.
கரெக்ட். இருக்கு, இருக்கு. யா.
What ever it is, இவ்வளோ 2 வருஷம் நான் அவர் கூட நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
ம்.
யார் நீங்கள் அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறம் கதையை சொல்லணுன்னே எனக்கு கதை சொல்லணும்னு சொன்ன உடனே நான் திருப்பி, ஏன்னா கதை சொல்கிற மூடுக்கு அன்றைக்கி இல்லை. ஆக்சுவலாக அன்றைக்கி வந்த மூடே வந்து டேட்ஸ் கேட்குற ஒரு மூடில் தான் வந்தது. ஏன்னா ஆல்ரெடி லாக் பண்ணியாச்சு.
ம்.
என்னை கேட்குறாரு கதையை சொல்லுங்க அப்படின்னோடனே கொஞ்சம் தூரம் நான் கதை சொல்கிறேன். அப்போவே எனக்கு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் நினச்சே பார்க்கல.
ம்.
அவர் இப்போ வேற மாதிரி ஒரு பிஹேவ் பண்ணும்போது நான் அப்படியே பதட்டமாகி நான் கொஞ்சம் கொஞ்சமாக கதை சொல்கிறேன்.
ம்.
ஏன்னா எனக்கு அப்படியே ஸ்ட்ரக் ஆகுது, தொண்டையெல்லாம் அப்படியே ஸ்ட்ரக் ஆகுது. அப்போவே அப்படியே ஒரு மாதிரி என்னை பார்க்குறேன், என்ன இப்படி கதை சொல்கிறான் அப்படின்னு.
அந்த சுச்சுவேஷனில் எவ்வளோ பெரிய, இப்போ அவர் அந்தணன் கூட சொல்லியிருந்தார், ஒருவேளை அவருக்கு கதை சொல்ல தெரியாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. நான் நிறைய ஆர்டிஸ்ட்டை கதை சொல்லிட்டேங்க, நான் நல்லாவே கதை சொல்லுவேன், அது ஒரு விஷயமே இல்லை.
ம்.
கதை சொல்கிற அந்த ஒரு மூடுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அவர் டோட்டலாக என் மைண்டை ஆஃப் பண்ணிட்ட பிறகு எப்படிங்க நீங்கள் அதை கதை சொல்வீங்க?
யா.
அப்படி இருந்தும் நான் கதை சூப்பராக சொன்னேன், நான் அப்போ நல்லாவே சொன்னேன். அப்போ டக்குன்னு ஒரு இடத்துல நிறுத்திட்டு, இந்த சீனை நான் மாற்ற சொன்னேனே மாற்றுனீங்களா அப்படின்னு.
ம்.
சார் ஆல்ரெடி மாற்றியாச்சு சார், இது பாருங்க சார், முன்னாடி நீங்கள் இதை சொன்னீங்க, இப்போ இதை சொன்னீங்க அப்படின்னும் போது அதையும் க்ளீனாக அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நான் சொல்கிறேன்.
ம்.
அடுத்தது வந்து அந்த ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அதை நீங்கள் நடிச்சு காட்டுங்க அப்படின்றாரு.
ம்.
அதை SJ Suryah sir அந்த அந்த ரோலை வந்து நடிச்சு காட்டுங்க, நான் நடிச்சு காட்டுறேன். அந்த ஜின்னோடைய ரோல் ஆக்சுவலாக ஹீரோக்கும் ஜின்னுக்குமான ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும், அந்த அந்த ரோலையுமே நீங்கள் நடிச்சு காட்டுங்க அப்படின்னாரு.
ம். ம்.
நான் அதையும் நடிச்சு காட்டினேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொன்னார், அதை நான் மேடையில் நான் சொன்னேன். மூணாவது ஒரு விஷயம் சொன்னார், ஆனால் நான் அதை சொல்லாமல் நான் அப்படியே ஒமிட் பண்ணிட்டேன்.
ம்.
அது என்ன சொன்னார்னா, நீங்கள் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அந்த ஜின் கேரக்டர் இருக்குல்ல, அந்த ஜின் கேரக்டரை வந்து ஃபீமேல் கேரக்டராக மாற்றிருங்க, ஓகேவா, ஃபீமேல் கேரக்டராக மாற்றிருங்க, எனக்கும் அந்த ஜின்னுக்குமான ஒரு ரொமான்ஸ் வச்சிருங்க அப்படின்னாரு.
ம். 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 ஓகே.
கதையே மாறுது டோட்டலாக.
ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்த கதை கம்ப்ளீட்டாக அந்த பாக்ஸ் பற்றி, செகண்ட் ஹாஃப்ல தான் ஜின் வரும். அந்த ஜின்னு வந்து ஏன் வந்ததுன்னா, அந்த காலத்துல ராஜா ராணியா இருந்தது, அந்த ராஜாக்கு பாதுகாவலராக அந்த ஜின் இருந்திருக்கும்.
ம்.
மறுபடியும் இவங்களை வந்து சேர்த்து வைக்கிறதான் கதை. ஒரு பொண்ணு எப்படிங்க வந்து லவ்வர்ஸை சேர்த்து வைக்க முடியும்?
ம். ம்.
அண்ட் அந்த ஜின்னோட ஒரு ரொமான்ஸ் சீன் மாதிரி வைங்க. அவர் என்ன மூடில் இருந்தாருன்னு எனக்கு தெரியல, இந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னார். ரொமான்ஸ் சீன் வைங்க, ஜின்னோடைய ஒரு ரொமான்ஸ். சார் ஆல்ரெடி உங்களுக்கு ஹீரோயின் இருக்காங்க சார் இந்த படத்தில், எதுக்கு சார்?
ம்.
சரி இல்லை இந்த சைடு ஒரு ஹீரோயின், இந்த சைடு ஒரு ஜின்னு, அப்படி வச்சு ஒரு சாங்காக ஒன்று போயிடலாமா அப்படின்லாம்.
ம்.
ஆக்சுவலாக என்னை டீஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஒரு சம்பவம். ஆக்சுவலாக முழுக்க முழுக்க டீஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு.
ஓகே.
சரியா,
ஸோ அவருக்கு பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைனா கூட அவரு அந்த 2 வருஷம் டைம் வேஸ்ட் பண்ண.
ஆக்சுவலாக டோட்டலாக போயிடுச்சு ப்ரோ.
ஓகே.
இந்த படம் பண்ண வேண்டாம் அப்படின்னு டோட்டலாக இது போயிடுச்சு.
ம்.
போனவர் வந்து ரீசன்ஸை கண்டுபிடிக்கிறார். இப்போ என்ன ரீசன் சொல்லி பண்ணலாம், என்ன ரீசன் சொல்லி பண்ணலாம். இப்போ நான் அதை வந்து இல்லை சார் அது எப்படி சார் பண்ண முடியும், என்னங்க இப்போவே நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, ஒரு டேரக்டராக இருந்தால் உங்களுக்கு என்ன மொதல் படம் பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அது இதுன்னு பண்ண மாட்டீங்களா, உங்களுக்கு வந்து என்ன இப்படி பேசினா எப்படி சார், இவருக்கு சினிமாவே பண்ண தெரியாது போல், இவரெல்லாம் வந்து டேரக்டராக இருக்கான வாய்ப்பு. நிஜமாக சொல்கிறேன், இதை வச்சு என்னன்னாலும் கான்ட்ரவர்சி பண்ணிக்கோங்க, ஆனால் உண்மையாக சொல்கிறேன், இது நடந்தது உண்மை, ஓகேவா?
ம்.
அது வந்து என்னுடைய பெயின், அன்னைக்கு நடந்த விஷயம் சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஜின் படத்து மேலே சத்தியம்.
ஓகே.
அன்னையிலிருந்து அப்போ அவர் சொன்னார், சொல்லிட்டு இந்த படம் பண்ண முடியாதுன்ட்டு ஓப்பனாக என் மூஞ்சி மேலே சொல்லிட்டார். உனக்கு சினிமா பண்ண தெரியாது, உன்னை வச்சு நான் படம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
அங்கேருந்து நடந்து போனேன் லிஃப்ட்டில், நானும் ப்ரொடியூசரும் தான் இறங்குறோம்.
ம்.
எட்டாவது மாடியோ எட்டாவது மாடி தான், எட்டாவது ஜிஆர்டி ஹோட்டல்.
ம்.
இனிமேல் எதுக்குங்க பயப்படணும், இவ்வளோ அவமானங்கள், இவ்வளோ இதெல்லாம் பண்ணி இவ்வளோ விஷயங்களை நான் ஃபேஸ் பண்ணிட்டேன்.
ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் கான்ட்ரவர்சி எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டேன். கீழேருந்து இறங்கி போகிறேன். இறங்கி போனால் ப்ரொடியூசர் தான் என்னை பிக்கப் பண்ணிட்டு வந்தார்.
ம். ம்.
அவர் சொல்கிறாரு, இல்லை பாலா அவர் டேட் இல்லைன்னா என்ன பண்ணுறது, நீங்கள் சொல்லுங்கள் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. அவர் நல்ல மனுஷன்தான், பட் அவர் சொன்னதுலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன். சரி சார், ஓகே சார், பரவாயில்ல சார், அதாவது அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற மாதிரி எனக்கு இன்டெரக்டாக சொல்லிட்டார்.
ம்.
சரிங்களா?
சொன்ன உடனே அங்கேருந்து எங்கள் வீடு வரைக்கும் நடந்தே போனேன். அதாவது உனக்கு வந்து சினிமா தெரியாது, நான் 15 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன் ப்ரோ. நான் பட்ட கஷ்டங்கள் அவ்வளோ.
ம்.
நான் வந்து எங்கள் அப்பா டைரக்ட் பண்ண படங்கள் 2 படம் 3 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆனால் அங்கேயுமே எங்கள் அப்பா பையன்ற மாதிரியான இது விஷயங்கள் இருக்காது. நான் ஒரு அசிஸ்டண்ட்டாக தான் வேலை பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஜில்லா ஒர்க் பண்ணேன், புலி ஒர்க் பண்ணேன். நான் அவ்வளோ படங்கள் ஒர்க் பண்ணி மொதல் படம் பாதியிலே நின்றுடுச்சு. அதுக்கப்புறம் ஆட்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் இது வரைக்கும் நான் ஆடில் பண்ண எல்லா காசும் வச்சு தான் இப்போ அடுத்து இந்த ஜின் பண்ணேன். ஸோ எனக்கு அந்த அந்த ஒரு அந்த ஹோட்டல்லேருந்து ஆதம்பாக்கம் வரைக்கும் நடந்து போகும்போது நான் என்ன யோசிச்சேன்னா, இவர் என்னைய பிளாங்க் ஆக்கிட்டாரு.
ம்.
அதாவது உனக்கு சினிமாவே தெரியாது அப்படின்னு உடனே, இனிமேல் நீ என்ன பண்ண போற வாழ்க்கையில், அடுத்து நீ என்ன பண்ண போற, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறன்ற அந்த விஷயங்கள் தான் மைண்டில் டோட்டலாக.
ம்.
சினிமா தவிர இன்னும் தெரியாதே, பிச்சையாக எடுப்போம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ எல்லாருமே நிறைய பேச ஆரம்பிச்சது, அவர் உங்க பக்கம் நெகட்டிவா திரும்ப ஆரம்பிச்சது வந்து அந்த ஸ்கிரீன்ஷாட் வெளியே வந்த அப்புறமா தான்.
ஆமாம்,
அந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது ப்ரூஃப்ஸ் இருக்கா? நீங்க இப்போ சொன்னீங்க, நான் 2 இயர்ஸாக அவருக்கு வாழ்த்து சொன்னது, படம் ரிலீஸ் அப்போ பேசினது, அதுக்கப்புறம் நானும் அவரும் பேசிக்கிட்டது, அவர் டிஸ்கஷன் கூப்பிட்டது, இந்த இந்த ப்ரூஃப்லாம் உங்ககிட்ட இருக்கா?
அதான் அவர் அனுப்பிச்ச ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா, அவர் எப்படி இதை மாற்றிட்டாருன்னா, 2022 மேவோ ஏப்ரலோ அவர் அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்காரு.
ம். ம்.
என்ன ஆச்சுன்னா, இப்போ நான் வீட்டுக்கு போயிட்டேன்ல, நான் விடலை. திருப்பி ஒரு 2 நாள் கழிச்சு, 2022 2 நாள் கழிச்சு அவர்கிட்ட கால் பண்ணி நான் கெஞ்சுறேன், சார் தயவு செஞ்சு சார், என் வாழ்க்கை போயிடுச்சு சார், நான் இதை நம்பி தான் இருந்தேன்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. நான் திருப்பி முதல்லேருந்து ஃப்ரம் the scratch ஆரம்பிக்கணும். யாராவது ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்த்து கதை சொல்லி திருப்பி இன்னும் எத்தனை மாதம் ஆகும், ஏது என்னன்னு எனக்கு தெரியாது.
ம்.
எனக்கு நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு டேட் கொடுங்க அப்படி இப்படின்னு கெஞ்சினேன். அவர் முடியாதுன்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் அந்த மெசேஜ் அனுப்பிச்சேன் நான்.
ம்.
சார், ஒருவேளை உங்களுக்கு சம்பளம் மட்டும்தான் விஷயம்னா நான் வேற ப்ரொடியூசரை நான் பார்த்துட்டு நான் அந்த ப்ரொடியூசரை நான் இது பண்ணணுன்றதுக்காக நான் சொல்லலை.
ம். ம்.
மேபி இவரால் அந்த சம்பளம் கொடுக்க முடியல, வேற ப்ரொடியூசர் கொடுப்பாருன்னா வேற ப்ரொடியூசரை நான் வேணா பார்த்துட்டு உங்களுக்கு நான் கூப்பிடட்டுமா அப்படின்னும் போது தான் அந்த மெசேஜ் அனுப்பிச்சார்.
யா. ம்.
என்னையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக அந்த மெசேஜ் அனுப்பிச்சார்.
ஓகே.
பட் இந்த 2 வருஷம் இருக்குல்ல, இந்த 2 வருஷம் வந்து 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி அப்படின்னு நம்ம மீட் பண்ணுறோம்ல, ஒவ்வொரு டிஸ்கஷன்லையும் நாங்கள் என்னெல்லாம் பேசணும் அப்படின்றத வந்து ஒரு வாட்டி நான், கருந்தேல் ராஜ் சார், அப்புறம் ஹீரோ 3 பேரும் வந்து நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ண ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் இதில் இருக்குது.
ம். ம். ஓகே.
அவர் அதில் கூட வந்து பேசிட்டு ஆக்சுவலி நான் சொன்னது கதை சொன்னது 2020ல் எத்தனை வாட்டி மீட்டிங் பண்ணியிருந்தா அவர் கதையை வந்து மனசா அப்படியே ஒப்பிக்கிறாரு.
ம். ஞாபகம் வச்சிருந்து. ஓகே. ம்.
அந்த ரெக்கார்டிங் இருக்கு என்கிட்ட, ஒரு 10 நிமிஷம் ரெக்கார்டிங் இருக்கு.
ம். அது ம்.
அவர் ஒப்பிக்கிறார் கதையை. சொல்லிட்டு நாங்கள் 3 பேரும் பேசிக்கிறோம், சில டைலாக்ஸ் எல்லாம் பேசிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் லாக் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
கதை பிடிக்கல, அவர் கதை பிடிச்சிருக்கு, ஸ்க்ரீன் பிளே பிடிக்கல, டைலாக்ஸ் பிடிக்கலன்னா எப்படிங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் லாக் பண்ண முடியும்?
கரெக்ட்.
லாஜிக்காக நான் கேட்குறேன்.
ரைட்.
அவர் லாக் பண்ணியிருக்கார். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் லாக் பண்ணிடுங்க அப்படின்னு லாக் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு 3 மாதம் 6 மாதம் பேசி செகண்ட் ஆஃப் லாக் பண்ணிட்டோம்.
ம்.
அதாவது லாக்குன்றது வந்து சினிமா லாங்குவேஜில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஃபிக்ஸ் ஆனது. யா யா.
அதாவது ஃபிக்ஸ்டு, இதுக்கு மேலே எந்த சேஞ்சஸும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான்.
ஓகே சார், அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் லாக் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது, அந்த டிஸ்கஷன், அந்த ஆடியோ சொன்னீங்களா, அது ப்ளே பண்ண முடியுமா சார்?
அவன் மேனேஜரோட அசிஸ்டன்ட் அப்படி வச்சுக்கோங்க.
அவன் வந்து குழந்தையோட மேனேஜர் கிட்ட பேசணும்.
அவன் மேனேஜர் கூட்டு வந்த ஆளு அப்படி வச்சுக்கோங்க.
அதான்.
இவன் வந்தான், இவன் மேனேஜர் வந்தான், ஆள் ரெடினா அதுக்கு ஒரு ஆளையும் வச்சிருந்தான். இவனும் கிளம்பிட்டான், மேனேஜரும் கிளம்பிட்டான்.
அதாவது நான், கரந்தில் ராஜ் சார், SJ Suryah sir 3 பேரும்
மேனேஜரோட கூலியாளுவன் குழந்தைய கையில வச்சிருக்கிறேன். புரியுதா உங்களுக்கு?
அம்பானி கூட கிளம்பும் போது
டிஸ்கஸ் பண்ணுறோம்.
ம்.
கூலியால பார்த்து ஒரு சைகை கட்டிட்டு கூட போலாம் மேனேஜர்.
அவர் கதையை சொல்கிறார்.
ஓகே
ஆமா அப்படின்னா
அவ்வளவுதான், சிம்பிள். அதே அவ்வளவுதான்.
அப்படின்னா இவன் வேலையை பார்க்க வந்திருக்கான். இந்த குழந்தைய தூக்கிட்டு கிளம்புனான்ல, செத்து கிடவன் கபக்குன்னு பிடிச்சாங்க. உம்மால நறுக்குன்னு பிடிச்சான். பிடிச்சாங்க. அப்படியே ஒரு நாள் இப்படி வந்து பார்த்தான். பார்த்தா அவன் வந்து அப்படி செத்துக்கிட்டான். அதை அவனை பாதிச்சிருச்சு.
எஸ்,
குழந்தைய எடுத்து வராங்க. கார் இப்படி போச்சு, ஒரு ஆட்டோ இப்படி போச்சு. மந்திரிக்கு அவன் டிஸ்டர்ப் ஆனான். ஒரு போர்வனை கிரியேட் பண்ணி அதுக்கு கிங் அனுப்பிச்சு வச்சுட்டு, புரியுதா உங்களுக்கு? அன்னைக்கு கிங்கா இருந்தவன் இன்னைக்கு ஒரு காதலாம் ஒரு சாதாரண சின்ன சேஞ்சஸ்.
சின்ன சின்ன சேஞ்சஸ்,
என்ன சார்?
சின்ன சின்ன சேஞ்சஸ்.
சரி சரி. இப்போ இவன் வந்து இப்பதான் இதை கண்டுபிடிச்சுதான் இவன் வந்து இப்ப ரத்த கலையில கெடுத்தது வந்து இவன் கொண்டு வந்து போட்டு நினைக்கிறான். ஆனால் அவன் முகேஷ் அம்பானியோட மேனேஜர் வந்து அடிச்சது.
ம். ம்.
முகேஷ் அம்பானி என்ன சொல்லிட்டு இருக்கான், இத்தனை நாள் என் பிசினஸ் வளர்ந்ததுக்கும் என் கூட இருந்தே நீ பண்ண. அவன் முகேஷ் அம்பானி அவன் மேனேஜர் பிள்ளைய தான் பிள்ளையா நினைச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஆக்சுவலா இவனுக்கு உண்மையான பிள்ளை இருக்குன்னு தெரிய வரும்போது அந்த நியூஸை கேட்டாருன்னா ஷாக் ஆயிட்டான்.
ம். ம். ம்.
இந்த நியூஸ் எப்படியாவது வர்றதுக்குள்ள அவனை கொன்றுன்னு அவன் பிளான் போடுறான்.
ம்.
இப்போ இவன் வந்து ஜின்னோட உதவியோட இவளையும் கரம் பிடிச்சு அவங்களையும் அடிச்சு மேனேஜரை கொண்டு தன்னை அந்த அந்த அப்பா கிட்ட எப்படி போய் சேர்ந்தான், இவன் அந்த உயர்வான இடத்துக்கு எங்க போய் எப்படி சேர்ந்தான்.
கதை.
இத்தனை வருஷமா நடக்க வேண்டிய 3000 வருஷத்துக்கு முன்னாடி நடக்க இணைய வேண்டிய ஒரு காதல் இப்போ வந்து சேர்ந்திருக்கு.
ம்.
உங்களை அம்பிகாவதி அமராவதி ரோமியோ ஜூலியட் காதல் மிகப்பெரிய காதல் ராது. உங்களை 3000 வருட காதல் ராது மும்மாலன் போட்டு என்ன?
அப்படியே வச்சிருவோம். அதே மாதிரி உருளுவோம். அதே மாதிரி.
அவ்வளோ.
ஓகே. ஸோ அந்த மீட்டிங்கில்
இது வந்து 2021 11 ஏப்ரல் இது நடந்தது இந்த மீட்டிங்.
ஓகே ஓகே. ம்
80% 90% ஆர்டிஸ்ட் எல்லாருமே கரெக்டாக இருக்காங்க. ஒன்று கதை கேட்டுட்டு ஒன்று எஸ் ஆர் நோ அப்படின்றத தெளிவாக சொல்லிடுறாங்க.
ம்.
இந்த அளவுக்கு வந்து அட்வான்ஸை வாங்கிட்டு கதையை ஓகே பண்ணிட்டு ஒரு 2 வருஷம் ஒருத்தனுடைய லைஃப்பை காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இல்லை நான் பண்ணலை அப்படின்லாம் சொல்கிறதுலாம் வந்து ரொம்ப ரேரு.
ம்.
ஆக்சுவலி இதில் வந்து சிவகார்த்திகேயன் சாரை பற்றி சொல்லியிருக்காங்க. சிவகார்த்திகேயன் சார் வந்து என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 2-3 பேர் கதை சொல்லியிருக்காங்க.
ம்.
அவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காரு. அவங்கள நல்லா கரெக்டாக ஹேண்டில் பண்ணி, ஒன்று எஸ்னா எஸ், நோனா நோ, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் லைன் வச்சுட்டு, இந்த டைம் லைன் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவ்வளோ அழகாக அவர் வந்து சொல்கிறாராம்.
ம், ம். ம், ம்.
இதெல்லாம் நாங்கள் கேள்விப்படும்போது எங்களுக்கே வந்து எப்படியாவது அவர் கூட ஒர்க் பண்ணணும், கதை சொல்லி ஒர்க் பண்ணணும் அப்படின்றது வந்து சிவகார்த்திகேயன் சார் மேலே அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட் வருது எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கும் and upcoming directors.
ம்.
And even Kavin sir வந்து இந்த ஒத்த தாமரை சாங் வந்து முதல்ல அவர் தான் பண்ண வேண்டியது. நான் அவர்கிட்ட கேட்டேன், அவர் வந்து இல்லை பாலா டைம் இல்லை அப்படின்னு அப்போவே சொல்லிட்டார்.
ம், ம்.
ஸோ முடிஞ்சிச்சா நான் உடனே முகின் சார்கிட்ட போயிட்டேன்னா அவ்வளோதான், சிம்பிள்.
ம். யா.
ஸோ இந்த மாதிரி எல்லாருமே இருக்காங்க. எனக்கு இதுவும் ஒரு விஷயம் நான் இப்போ வந்து சொன்னது, இப்போ நம்ம யார் அந்த ஹீரோன்னு சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் சிவகார்த்திகேயன் சாரோ இந்த மாதிரி வந்து நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கவங்க மேலே வந்து இந்த மாதிரி ஒரு போயிடக்கூடாது, தப்பாக போயிடக்கூடாதுன்றதுக்காக உண்மையிலே நான் இப்போ இந்த ரிலீஸ் டைம் அது இதுன்றனால பிஸியாக இருந்தேன்.
களங்கம் வந்துடக்கூடாது.
இல்லைன்னா நான் என்னைக்கோ வந்து இந்த மாதிரி சேனலுக்கு வந்து கண்டிப்பாக நான் கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன்.
ம். புரியுது. Yeah, yeah. அண்ட் ஃபைனல் திங், 2 சைடு இருக்குது. இப்போது ஆர்டிஸ்ட் சைடு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க, உங்களோட சைடு நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு நியூ கமராக நீங்கள் வரீங்க இண்டஸ்ட்ரியில், நீங்கள் உங்களோட சைடு சொல்கிறீங்க. இப்படி ஒரு பிரச்சனை நடந்த அப்புறம் அவரோட ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தோணும். இப்போது அடுத்தடுத்து அந்த ஆர்டிஸ்டோட பவர் மூலிமா அவருக்கு படங்கள் கிடைக்காம போகுமா, இல்லை அவர் ஒரு பக்கம் படம் பண்ணுவார், அந்த ஆர்டிஸ்ட் ஒரு பக்கம் இருப்பாரா, என்ன நடக்கும்? இது நினச்சி உங்களுக்கு பயமா இல்லையா?
இல்லை நீங்கள் ஜென்ரலாக கேட்குறீங்களா?
ஜென்ரலாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள் சைடு கேட்கும் போது சொல்கிறேன், அவங்களுக்கு நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம்.
Okay okay okay.
அடுத்தடுத்த படங்கள் உங்களுக்கு வருமா, இல்லை அவங்கள சுற்றி இருக்க கனெக்ஷன்ஸ் மூலமாக உங்களுக்கு வர்றது தடுக்கப்படும் நினைக்கிறீங்களா?
ஆக்சுவலி எனக்கு இப்போவே நிறைய தடங்கள் ஏற்பட்டுச்சு இந்த ஒரு விஷயத்தினால.
ம்.
நான் ப்ரெஸ் மீட்டில் அப்படி பேசுனதுனால இந்த ரிலீஸ் பண்ணுற இந்த சமயங்கள்லேயே ஏகப்பட்ட பிரச்சனைகள் நான் ஃபேஸ் பண்ணேன்.
ம். ம்.
ஆக்சுவலாக அதெல்லாம் எதுவும் நான் சொல்ல விருப்பப்படலை.
ஓகே.
பட் இது அவங்க தான் பண்ணாங்க இவங்க தான் பண்ணாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பட் ஆனால் ஏன் இப்படி இந்த நேரத்தில் இப்படி நடக்குது அப்படின்றது எனக்கு தெரியல, சரிங்களா?
ம்.
ஆனால் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் ஃபேஸ் பண்ண எப்போவுமே ஒரு பெரிய வர்க்கம் இருக்கும்போது அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்தணன் சாருக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் கால் பண்ணி, சார் நீங்கள் இந்த மாதிரி போட்டிருக்கீங்க, பட் ஆனால் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களே சொல்லிட்டீங்க அது SJ Suryah sir தான், அவர்கிட்டே நான் சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
இப்போ நான் அஃபிஷியலாக சொல்கிறதுக்கு முன்னாடி அவர்கிட்டே நான் சொல்லிட்டேன், அவர் தான்.
ஓகே. ம்.
பட் ஆனால் அந்த 2 வருஷம் என்ன நடந்ததுன்றதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. நான் என்னென்னலாம் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்ற விஷயம், அண்ட் அவர் கதை சொல்லி ஓகே பண்ண வாய்ஸ் மெசேஜஸ், வீடியோ, இது எல்லா ஆதாரங்களும் என்கிட்ட இருக்குது.
ம். ம்.
நீங்கள் அதை ஆனால் இதை நீங்கள் போடுவீங்க போட மாட்டீங்க, அது உங்களுக்கு இஷ்டம். பட் எனக்கு ரொம்ப கெட்ட பேர் ஆயிடுச்சு, அதை பற்றின ஒரு சின்ன நியூஸ் மட்டும் உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்க, இல்லைன்னா அது உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்களுக்கு இந்த விஷயம் தெரியணுன்றதுக்காக நான் சொல்கிறேன், நான் நியூஸ் போடுங்கன்னு கூட நான் சொல்லலை.
ம். ஸோ உங்கள் சைடு நீங்கள் தெரிவிச்சிட்டீங்க.
உங்களுக்கு இந்த விஷயம் தெரியணும் அப்படின்றதுக்காக நான் அவர்கிட்ட நான் சொன்னேன். பட் அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு, இப்போ நீங்களா SJ சூர்யானா நான் SJ Suryah தானேங்க பார்க்க முடியும் ஆமா.
என்ன சொன்னார் அவரு? ஸோ இது உங்ககிட்ட சொன்னாரு.
இப்போ நான் வந்து ஆடியோ லான்ச்ல வந்து நான் யார் அந்த ஹீரோ நான் சொல்லல. பொதுவா ஒரு விஷயத்த சொல்லி இதெல்லாம் நீங்க கடந்து போகணும், அக்செப்டன்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்றத சொன்ன விஷயத்த பயங்கர வைரலாகி இவர் தான் SJ சூர்யான்னு போட்டாரு.
ம். ம்.
திருப்பி SJ suryah sir சொன்ன ஒரு விஷயத்த இவர் தான் போட்டாரு.
ம்.
அப்ப அதுக்கு இல்லைன்ற விஷயத்த நான் சொல்றேன்ல, அதையும் போடணும்ல. அதானே பத்திரிகை தர்மம்ன்றது.
கரெக்டு.
ஏன் போடல? இப்ப நான் சொன்ன விஷயத்த இப்ப சொல்லி 2 நாள் ஆகுது. நேத்தும் வலைப்பேச்சு இருந்துச்சு, இன்னைக்கும் இருந்துச்சு.
ம்.
ஏன் சொல்லலை இப்போ வரைக்கும்? சொல்லியிருக்கணும்ல.
ஸோ அப்போ அவருக்கு ஃபேவராக தான் ஆக்ட் பண்ணியிருக்காரு.
அப்படிதானே இருக்குங்க. நீங்க சொல்லுங்க, அப்படிதானே இருக்கு. அப்போ எங்க என்ன இங்க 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 என்ன நடக்குது? மேல் கீழ் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குது இல்ல? நீங்க கேட்ட கேள்விக்கு அதுதான் பதில்.